Hi, good morning. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எழுந்துட்டீங்களா? நான் இன்னைக்கு ஸ்கூல் போகல. இன்னைக்கு இப்போ சீசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் நிறைய கிடைக்குது இல்லையா? நம்ம எல்லாருமே மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு, ஸ்வீட் மாங்காய் என்னென்னவோ பண்ணுவோம். சார், நான் இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாங்காய் ரசம் வைக்கலான்னு இருக்கேன். ஓகேவா? துவரம் பருப்பு சும்மா ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்துகிட்ருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். ஸோ ஒரு மாங்காய், சின்ன மாங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே நான் என்ன பண்ண போகிறேன், வேக வைக்க போகிறேன். வாங்க, மாங்காய் வெந்துருச்சு பாருங்கள். மாங்காவும் பருப்பும் நல்லா வெந்துட்டு இருக்குது. இதை நல்லா அப்படியே ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். கடாயில் பேன் வச்சுட்டேன். ரசம் தாளிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன், கடுகு போட்டுக்கலாம் 2 ஸ்பூனு, சீரகம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ வெந்தயம் 1 ஸ்பூனு, மிளகு முழுசாகவே ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பழுத்த தக்காளியை போட்டு வதக்கிடலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு நம்ம முழுசாக வச்சுருக்கோம். ஸோ மிளகு தூளும் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ கொத்தமல்லி, கிள்ளி வச்ச கொத்தமல்லியை போட்டுக்கலாம். கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, பருப்பு மாங்காய் கடையல். ரொம்ப நைஸாக கஞ்சிடாதீங்க, நல்லாயிருக்கு. கொஞ்சம் தொக்கு தொக்காக கஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பருப்பு கொஞ்சம் கொஞ்சோண்டு வரணும், அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த பூண்டெல்லாம் நல்லா இதுவாகட்டும், பொன்னிறமாக ஆகட்டும். நல்லா வதங்கின உடனே அதை எடுத்து ஊற்றி விட்டுடலாம். இந்த நேரத்தில் நம்ம உப்பு உரப்பு எல்லாம் பார்த்துட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம் இன்னும் கொஞ்சம். ஓகேவா?
பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, புளிப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் புளிப்பாக இருக்குது மாங்காய். நான் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த டைமில் வந்து உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். சூப்பரான சுவையான சீசனுக்கு ஏற்ற மாங்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ். Tata, bye bye, see you.